தமிழகத்திற்கும் இலங்கைக்குமான தொடர்பு என்பது மிக ஆழமானது, உணர்வு பூர்வமானது. இங்கு கூட பல கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இலங்கை தமிழ் மக்களுடைய, குறிப்பாக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர் நலன் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறார்கள், பல்வேறு ஆலோசனைகளை கூறுகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நலனை நாம் பாதுகாக்கின்ற விதத்திலே ஒரு தொலைநோக்கு பார்வை எடுக்கக்கூடிய திட்டங்களை நாம் யோசிக்க வேண்டும். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற கனவு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இது சாத்தியமா என்றால் மிக நிச்சயமாக சாத்தியம். ஏனென்றால் சாலை இணைப்பின் வாயிலாக, அதுவும் குறிப்பாக தனுஷ்கோடி தலைமன்னார் சாலை இணைப்பு என்பது சாத்தியம்தான். இந்த சாலை இணைப்பின் வாயிலாக நாம் இங்கிருக்கின்ற மக்கள் குடியுரிமை கொடுக்க வேண்டும் எனவும் சில நேரங்களில் இங்கிருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள். இலங்கையினுடைய அகதி மக்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்பது பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சம்பந்தப்பட்ட விஷயம். மறைமுகமாக அங்கு நாம் பொருளாதார ரீதியான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சாலை இணைப்பு என்பதை சாத்தியப்படுத்த மாநில அரசு இதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.